அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இரண்டாம் பருவ தொகுத்தறிவு தேர்வு ஆறாம் வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற வினாத்தாளை பார்க்கலாம். இதில் உள்ள கேள்வியெல்லாம் நல்லா பார்த்துங்க. இதுலேருந்து சில கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது.
கோடிட்ட இடங்கள் ஐந்து, சரியான விடை பத்து, பொறுத்துக ஒரு அஞ்சு.
இருபது மதிப்பெண்கள் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து டூ மார்க் கேட்டிருக்கிறாங்க. வெப்பநிலை என்றால் என்ன? வெள்ளி உலோகம் மிக சிறந்த மின்கடத்தியாகும், ஆனால் அது மின்கம்பி உருவாக்க பயன்படுத்தப்படுவதில்லை ஏன்? கரைசல் என்றால் என்ன? வளிமண்டலம் என்றால் என்ன? வளிமண்டலத்தில் உள்ள ஐந்து அடுக்குகளின் பெயர்களை தருக. அதை வந்து வரிசைப்படுத்த கேட்டிருக்கிறாங்க. விளக்குக மூச்சுக்குழல். செரிமான மண்டலத்தின் ஏதேனும் இரண்டு பணிகளை எழுதுக. கண்ணின் முக்கிய பாகங்களின் பெயர்களை எழுதுக. கணினியின் கூறுகள் யாவை? மூவகையான இரத்த குழாய்களின் பெயர்களை எழுதுக. அதுக்கப்புறம் ஒப்புமை தருக.
சரியாக தவறாக எடுத்து இதில் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விரிவான விடையில் பார்த்தீங்கன்னா ஆறு கொடுத்து நாலு சொல்லியிருக்கிறாங்க. வெப்பம் வெப்பநிலை வேறுபடுத்துக. மின் கடத்திகள் மற்றும் மருதில் கடத்திகள் பற்றி சிறுகுறிப்பு வரைக. பூமியில் உயிரினங்கள் வாழ வளிமண்டலம் ஏன் தேவைப்படுகிறது? எவையேனும் ஐந்து செல் நுண்ணுறுப்புகளை அதன் பணிகளை அட்டவணைப்படுத்துக. நாளமில்லா சுரப்பி மண்டலம் மற்றும் நரம்பு மண்டலத்தின் பணிகளை பட்டியலிடுக. உள்ளீட்டத்திற்கும் வெளியீட்டத்திற்கும் இன்புட் அவுட்புட்டை வேறுபடுத்துக.